Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். குரு வக்ரகதியில் இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகிறத ஆகிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய தேதி என்னன்னு கேட்டிங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அப்போ இந்த வக்ர நிவர்த்தி பெற்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கறதுக்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் doctor astro K S Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய குரு வக்கர நிவர்த்தி பலன் அப்படின்னு சொல்கிற போது இந்த வக்கரமாகிற தேதி என்னைக்கு, கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
நமஸ்காரம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம். குரோதி வருஷத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னாக்க தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கிறதுலையே வசந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. குரு ஒவ்வொரு இதுக்கும் ராசிக்கு கடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய முந்நூற்றறுபது நாள் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆங்கில கணக்குப்படி முந்நூற்றறுபத்தஞ்சு நாள், லீப் வருஷம்னா முந்நூற்றறுபத்தஞ்சே கால் நாள். நம்மளுடைய தமிழ் பஞ்சாங்கத்துப்படி முந்நூற்றறுபது நாள். அப்போ சற்றேறக்குறைய ஒம்பது நட்சத்திர பாதத்துக்கும் ஒம்பத்தி நான்கு முப்பத்தாறு வருஷம் முந்நூற்றறுபது நாள். இந்த முந்நூற்றறுபது நாளில் அவர் சற்றேறக்குறைய நாலு மாதம் சற்றேறக்குறைய நூற்றி இருபது நாள் வக்ரத்தில் இருந்துட்டார். வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்றது அல்லது பலம் இழக்கக்கூடிய நாட்கள். இப்போ இந்த பலம் இழந்த நாட்களில் முடிச்சுட்டு திருப்பி குரு தன்னுடைய ரிஷப வீட்டில் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றதான் வக்ர நிவர்த்தி நாள். இந்த வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன தீபலன்கள் இருக்கு அப்படின்றத நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த வக்ர ஆகி நிவர்த்தி அடைகிற நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடமான ரிஷபத்தில் குரு பகவான் இருக்காரு. அங்கேயே அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடையிறது என்ன இடத்துல அடைகிறாரு அப்படின்னாக்க ரோகிணி நட்சத்திரத்துக்கு வராரு. அங்கேயே தொண்ணூறு நாள், அதாவது தொண்ணூறு நாள் இருக்க போறாரு. அடுத்த குரு பெயர்ச்சி அப்படின்றது பதினொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அடுத்த குரு பெயர்ச்சி. அப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த முந்நூற்றி அறுபது நாளில் வக்ரகதி நூற்றி இருபது நாள், வக்ரம் இல்லாமல் ஒரு தொண்ணூறு நாள், இரநூத்தி பத்து நாள், பாக்கி அதில் ஒரு நூற்றி ஐம்பது நாள். அப்போ டோட்டலாக பார்த்தா இரநூத்தி நாற்பது நாள் குரு வக்ரம் இல்லாமல் இருந்தது, நூற்றி இருபது நாள் வக்ரத்தோடு இருக்கிறது. வக்ர பலன்களை நீங்கள் இப்போ இந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருப்பீங்க. வக்ரம் பலம் இழந்தது. இப்போ வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்கள் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவானும், மூணாவது இடமான மிதுனத்தில் செவ்வாய் பகவானும், ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், இதை தவிர பெயர் அன்னைக்கு சூரிய பகவான் மகர சங்கிரமணத்தில் மகரத்திலையும், புத பகவானும் சனி பகவானும் கும்பத்திலையும், சுக்கிரனும் ராகுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீனத்திலையும் இருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாரு. குருவோடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டிலேயே குருவும். அப்ப இதுக்கு என்ன பலன் அப்படின்னாக்க, அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல ஆட்சி பெற்றதற்கு சமானம். அப்ப தனக்காரனான குரு, க கலத்திரக்காரனான சுக்கிரன் அந்தந்த வீட்டில் ஆட்சி பெற்று பலம் பெற்று இருக்கிறாங்க. இந்த வக்ர நிவர்த்தி முடிஞ்ச விட்டு திருமண தடைகள் கடந்த காலகட்டங்களில் குரு வக்ரமாக இருந்ததுனால திருமண தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டுட்டு இருந்த அத்தனை பேருக்குமே திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள். சரி, இதை தவிர இந்த குரு நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் நாம் செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் என்னென்ன? எல்லா ராசிக்காரங்களுமே இந்த சொல்லக்கூடிய எளிய பரிகாரங்களை செய்யலாமா? செய்யலாம். அது என்னென்ன எளிய பரிகாரம் அப்படின்றத doctor astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது guru vakra nivarthi காலகட்டம்னு பார்த்தேன்னா இப்போ ஒரு தொண்ணூறு நாள் இருக்கார். அதாவது குரு ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு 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 வருஷம் இருக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே அஞ்சாம் இடம் குருவிலிருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் இருந்து அவர் எட்டாம் இடம் ஏழாம் இடத்தை தாண்டி வரக்கூடிய காலகட்டத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஒன்பதாம் இடம் வரக்கூடிய இடத்துல சூரியன் வரக்கூடிய இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ பார்த்தாலேயானால் guru vakra nivarthi அடைகிறார், பெரிய விசேஷம். அதை தவிர சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகமும் இருக்குது. இதனால் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது. இந்த காலகட்டத்தில் சில ராசிக்காரர்களுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறது ரொம்பவும் நல்லது. குரு காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற குரு காயத்ரி மந்திரமும், அதை தவிர இன்னொரு காயத்ரி மந்திரம் இருக்குது குருவுக்கு, அது ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக, அதாவது சூரியனை கண்ட பனி போல விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தேனால் இந்த சின்ன ஸ்லோகம்னு சொல்லக்கூடிய குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தையும் மூணு தரம் ஒரு நாளைக்கு சொல்லிட்டு வர்றதன் மூலியமாகவும், அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான் இல்லைன்னா தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு மூணு விளக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை போடுறதன் மூலியமாகவும், மஞ்ச வஸ்திரங்கள் தானம் கொடுக்கறதும் மஞ்ச கலர் பழங்கள் தானம் கொடுக்கறதன் மூலியமாகவும் நிச்சயமாக இந்த குருவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குருவினால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் நிச்சயமாக இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு விலகும். இதை தவிர பார்த்தேனால் ஒரு ஒரு குரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது எந்த ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தானங்கள் தர்மங்கள் கொடுக்கறதும், கல்விக்கு கூட கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணுறதும், நெய் வந்து தானம் கொடுக்கறதும் ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொண்டு வந்து தரும். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக குருவினுடைய வக்ர நிவர்த்தி என்ன ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத ஒன்றொன்னா பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. இந்த கடக ராசிக்காரர்களுக்கு பெரிய மாற்றம் வரப்போகுது. ஏன்னா இவ்வளோ நாளாக பார்த்தேன்னா வக்கர குருவாக இருந்தது, அஷ்டமத்து சனி வேறு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எதை எடுத்தாலும் தடங்கள். புதுசாக வேலையில் மாற்றங்கள் வந்தது, பெரிய தலைவலி இருந்துச்சு. வேலையில் இருக்கலாமா வேண்டாமா, இதை விட்டு போயிடலாமா, இந்த வேலை நிற்குமா நிற்காதா, ப சம்பளம் வருமா வராதா, எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் இருந்தது. இப்போ இந்த கடகராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக வரப்போகிறது. என்னென்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வேலையும் இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம். அதாவது பொதுவாகவே உங்களுடைய மிகப்பெரிய, அதாவது உங்களுடைய இந்த கடக ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பாக்கியஸ்தான அதிபதி, அதாவது உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. அவர் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல போயிருக்கார். பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய அபிலாஷைகள், நீங்கள் எதை எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அது வந்து வரக்கூடிய இடத்த சொல்கிறது பதினொன்றாம் இடம். ஒன்பதாம் அதிபதி பாக்கியமே போய் பதினொன்றாம் இடம் அபிலாஷையில் போய் உட்கார்ந்ததுன்னா நீங்கள் நினைக்கக்கூடியது எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அதோட பார்த்தாலேயானால் இந்த தொண்ணூறு நாட்களில், அதாவது இந்த வக்கர குரு நிவர்த்தி ஆறுதுல பார்த்தலையானால் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் வேற படுறா. அதனால் ஒம்பது பதினொன்று பரிவர்த்தனை மிகப்பெரிய ஏற்றமான பரிவர்த்தனை. அதாவது எப்படி அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றம், நீங்கள் நினைச்ச காரியங்கள், எல்லா விதமான விசேஷங்கள், எல்லா விதமான சுபங்கள்லாம் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. குழந்தைகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் திருமணம் நிச்சயமாக கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால எல்லா விதமான இடத்துலையும் தடங்கள் இருந்து கொண்டே இருந்தது. அது இப்பொழுது தடங்கள் எல்லாம் விலகி வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைச்சி அதன் மூலியமாக பொருளுதவி வரக்கூடிய வாய்ப்பு. ஒரு சின்ன தொழிற்சாலையோ சின்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கீங்க, வியாபாரம் பண்ணிட்டுருக்கீங்கன்னா அந்த வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக வரும். தந்தையின் மூலியமாக, அதாவது தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் வியாபாரங்கள் உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டில் போய் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் வரும். இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை எந்த அளவுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்றத வந்து டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்கலாம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்கய்யா. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு ஜோதிடத்தில் வந்து குருவுக்கு எப்பொழுதுமே தனி மதிப்பு உண்டு. குரு அப்படின்றது பிரகஸ்பதி. பிரகஸ்பதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு நன்மையை செய்யக்கூடியவர் தேவகுரு. அப்போ அந்த தேவகுரு உங்களுக்கு இருக்கிற இடம் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். குருவை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தையும் பலப்படுத்துவார், பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துபவர். அப்போ நின்ற இடம் பதினொன்றாம் இடம். அப்போ தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழிலில் அபரிமிதமான லாபம். கடந்த காலகட்டங்களில் குரு வக்ரத்தில் இருந்ததுனால தொழிலில் போட்டது பத்து ரூபா போட்டால் பதினோரு ரூபா கிடச்சிட்டு இருந்துச்சு, நூறுரூவா போட்டால் நூற்றி பத்து ரூபா கிடச்சிட்டு இருந்துச்சு, ஆயிரம் ரூபா போட்டால் ஆயிரத்தி நூறுரூவா கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த குரு பதினொன்றில் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால தொழிலில் அமோகமானது. பத்து ரூபா போட்டால் நூறுரூவா கிடைக்கும், ஆயிரம் ரூபா போட்டால் பத்தாயிரரூவா கிடைக்கும், பத்தாயிரரூவா போட்டால் லட்சம் ரூபா கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். கடந்த காலகட்டங்களை கிள்ளி கொடுத்துட்டு இருந்தார், இப்போ அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அதை அனுபவிக்கிறதுக்கு கடகராசி என்பவர்களுக்கு தயாராக இருக்கணுமா? கண்டிப்பாக தயாராக இருங்க. அனுபவிக்க முடியுமா? அனுபவிக்க முடியும். இந்த தொண்ணூறு நாட்களும் யோகமான காலகட்டங்கள். அதுக்கப்புறம் அவர் கடகராசிக்கு பன்னெண்டுக்கு வர்றாரு, அதை அப்புறம் பார்த்துப்போம். அப்போ இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ட்டு. அப்போ குரு இருக்க இந்த தொண்ணூறு நாட்களும் அள்ளக்கூடிய நாட்கள் அள்ளி சேமித்து வச்சுக்கிடுங்க. அதுக்கு அடுத்தது குருவுக்கு பார்வைகள் உண்டு. எல்லா கிரகங்களுக்கும் சதசப்தம பார்வை உண்டு. குருவுக்கும் சனிக்கும் செவ்வாய்க்கும் விசேஷ பார்வைகள் உண்டு. அப்படி பார்க்கும்போது குருவுக்கு பார்வை விசேஷ பார்வை அப்படின்றது அஞ்சாம் பார்வை உண்டு, ஏழாம் பார்வை உண்டு, ஒன்பதாம் பார்வை உண்டு. இப்போ இந்த குரு பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடமான கன்னியை தன்னுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார்.
அப்போ மூணு அப்படின்றது கம்யூனிகேஷன் பாவம். கம்யூனிகேஷன் பாவம் தகவல் தொடர்பு துறையில் உள்ளவங்க, ஏர்டெல், ஜ வோடாஃபோனு, பிஎஸ்என்எல், இந்த துறை அத்தனையுமே முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கம்யூனிகேஷன் துறை அத்தனையுமே வளரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் two G, three G, four G, five G, இப்போ அடுத்தது சிக்ஸ் ஜி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ தகவல் தொடர்புகள் அத்தனையும் கம்யூனிகேஷன் துறையில் உள்ள அத்தனை பேருக்குமே சரி, கம்யூனிகேஷன் நிறுவனங்களுக்கும் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உண்டா உண்டு. அங்கே வேலை பார்க்குற அத்தனை பேருக்குமே மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா, மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இது மட்டும்தானா சாமி அப்படின்னாக்க, சொன்ன சொல் வெல்லக்கூடிய காலகட்டங்கள். உங்களுக்கு பொறுத்தளவுக்கு நீங்கள் சொன்ன சொல் வெல்லணும் அப்படின்னாக்க, இவர்கிட்ட போனால் கரெக்டாக இருக்கும், அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்ற நிலை வரக்கூடியது. அது எந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் உங்களுக்கு குரு பார்க்குற இடம் மூணாம் இடம். மூணாம் இடத்து அதிபதி புதன். புதனை பொறுத்தளவுக்கு கல்விக்காரகன். கல்வி குழந்தைகள் படிக்கக்கூடிய கடகராசி சேர்ந்த கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேருக்குமே கடந்த காலகட்டங்களில் இருந்த தடங்கல்களும் தாமதங்களும் விலகும். அதே போல் உயர்கல்வி படிக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கும் பொறுத்தளவுக்கு ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு எக்ஸாம் எழுதக்கூடிய அத்தனை பேருக்குமே வேண்டிய விரும்பிய இடங்களில், விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுல போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் அங்கைக்குண்டான பர்மிட்டு, பிஆர், சிட்டிசன்ஷிப்பு, விசா எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு. சரி, அடுத்தது குரு பார்க்குறது எங்கே பார்க்குறாரு அப்படின்னாக்க ராசிக்கு அஞ்சாம் இடம் அப்படின்றது விருச்சிகம். அதுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லியிருப்போம். கடகராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த திருமணம் தடை தாமதம் விலகக்கூடிய காலகட்டங்கள். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகி வம்சம் விருத்தி இல்லாதவங்களுக்கு, சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரக்காரனான குருவே அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக வம்சம் விருத்தி இந்த காலகட்டங்களில் உண்டா உண்டு. அதே போல் புகழ், வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, வேலை பார்த்ததுக்கு உண்டான புகழ் அப்படின்றது ரெகக்னைஸ். ரெகக்னைஸ்னால் பதவி உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ப ப பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் குலதெய்வ வழிபாடுக்கு கடந்த காலகட்டங்களில் செல்ல முடியாமல் இருந்தவங்க அத்தனை பேருக்குமே குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது அருகில் உள்ள உங்களுடைய குல குருமார்கள் தரிசிக்கணும். ஆதீனங்களை, குல குருமார்கள் ஆதீனங்களெல்லாம் தரிசிச்சுட்டு வந்துட்டு அவங்களோட ஆசீர்வாதம் பெற்றுட்டோம்னாக்க மேலும் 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 சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு. அடுத்தது குரு பகவான் பார்க்கக்கூடியது விசேஷமான பார்வை ஒன்பதாம் பார்வை. அவர் விசேஷமான ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடியது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ளது கலஸ்தர பாவம் அப்படின்னு பேர். நீண்ட நாட்களாக கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. எதனால் திருமணம் தடை தாமதம் ஏற்படுதுன்னு தெரியாமலே இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி அடையிறதுனால, அவர் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணத்துக்குண்டான தடையும் தாமதமும் விலகி வீட்டில் இந்த தொண்ணூறு நாளைக்குள்ளார கெட்டி மேலே ஓசை கேட்குமா? கண்டிப்பாக கேட்கும், கவலையே படாதீங்க. ஒன்று. அடுத்தது பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் குரு வக்ரமாக இருந்ததுனால கடனாளி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. அப்போ அந்த கடனாளியிலேருந்து வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளும் குரு வக்ர நிவர்த்தியாகி உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் மனைவி வந்த நேரம் அல்லது கணவன் வந்த நேரம் கண்டிப்பாக பொருள் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். அதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த கடகராசிக்கு பொறுத்தளவுக்கு ஒன்பதாமுக்கும் பதினொன்றுக்கும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாக்க குருவோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டில் குருவும் ஆட்சி பெற்றதுக்கு சமமான காலகட்டங்கள். அப்போ பதினொன்றாம் இடமும் வலுப்பெறுது, ஒன்பதாம் இடமும் வலுப்பெறுது. ஒன்பதாம் இடம்ன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது அப்படின்றது உயர்கல்வி ஸ்தானம். உயர்கல்வியில் படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் I I T, J E E, NEET, P H D, I A S, I P S, T N P S C exam எழுதக்கூடியவங்க, யூபிஎஸ்சி எழுதக்கூடியவங்க அத்தனை கடகராசி என்பவர்களுக்கும் எதிர்பார்த்த பதவி உயர்வும் எதிர்பார்த்த பணவரவும் எதிர்பார்த்த ஏற்றமும் எதிர்பார்த்த யூனிவர்சிட்டியில் கல்வியும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டா? உண்டு. அடுத்தது சுக்கிரனை பொறுத்தளவுக்கு உச்சம் பெற்றிருக்கிறார். எங்கே? ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். உச்சம் பெற்றிருக்கிறதுனால கலைத்துறை சேர்ந்தவர்கள், சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் பொருளாதாரத்தில் திண்டாடிட்டு இருந்தீங்க. குரு வக்ரமானதுனால திண்டாடிட்டு இருந்தீங்க. அப்படி திண்டாடிட்டு இருந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த காலகட்டங்கள் தொண்ணூறு நாட்களும் ஏற்றமான காலகட்டங்கள். தொண்ணூறு நாளும் நீங்கள் பிஸி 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 தான். ஷெட்யூல் டைட்டாக இருக்கும், பண வரவு கொட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ அது அல்லத்துக்கு தயாராக இருக்க வேண்டியதாக தயாராக இருக்க வேண்டியது. அதே போல் பின்னிருந்து இயக்கக்கூடிய கேமராமேன்கள், ப்ரொடியூசர், ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸு, லஞ்சு விநியோகம் பண்ணக்கூடியவங்க, அதே போல் சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராம் இருக்கக்கூடியவங்க, ஆப்ஸ் செய்யக்கூடியவங்க. இன்னும் பார்த்தோம்னாக்க குருவை கூட தங்கத்துக்கு அதிபதினு சொல்லலாம். தங்கத்துடைய விலையும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் தங்கத்தை இப்பயே சேமித்து வச்சுக்கிடுங்க. மோஸ்ட் ப்ராபர்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இன்னொரு அஞ்சுலேருந்து ஏழு ஆண்டுக்குள்ளார லட்ச ரூபாயை தொடக்கூடிய வாய்ப்புகளும் தங்கத்துக்கு உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களிலே நீங்கள் தங்கத்தை சேமித்து வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் குழந்தைகளுக்கு பொறுத்தளவுக்கு உயர்கல்விக்கு ஆன வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா குரு வக்ர நிவர்த்தி கடகராசிகளுக்கு அமோகமாக இருக்குமா? அமோகமாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சில கடகராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னா எந்த தெய்வத்தை எந்த நாளில் என்னென்ன தர்மம் பண்ணணும் அப்படின்றத நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இப்போது ஐயா சொன்னது போல் சுக்கிரன் உச்சம் பெற்று போய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும், அந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி போய் பதினொன்றாம் இடத்துலையும் கு குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறது மிக மிகச் சிறப்பு. அவங்களுடைய பார்வையும் குருவோட பார்வைகளும் மிகச் சிறப்பாகத்தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதனால் எதுவாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி நீங்கள் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த குருவனுடைய பார்வையினுடைய இதாலையும் இருக்கிற இடம் பதினொன்றாம் இடமாக இருக்கிறதுனாலையும் பரிவர்த்தனை பெற்றதுனாலையும் நல்லதை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இருந்த போதிலும் உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் இதெல்லாம் வெவ்வே ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அப்போ மாறுபடுறதுனால அதனாலேயும் சில வ சிரமங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போது அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கோவிந்தவாடி அகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருஸ்தலம் இருக்கிறது. அது சென்னைக்கு அருகாமையில் தான் இருக்கிறது. அங்கே போய் ஒரு வியாழக்கிழமைகளில் போய் வழிபடுங்க. அது போக மகான்களை போய் பார்க்கிறது, அதாவது ஆதீனத்தில் உள்ள மகான்கள், ம மடாலயம்னு சொல்லக்கூடிய இடத்துல உள்ள மகான்களை போய் வழிபடுறதும், அந்த மகான்கள் வந்து சில பாடசாலைகள்லாம் நடத்துவாங்க. அதாவது குருவுக்காக உண்டான பாடசாலைகள் நடத்துவாங்க, குழந்தைகளுக்காக பாடசாலை நடத்துவாங்க, இந்த நம்முடைய வழிமுறைகளை பற்றி உள்ள பாடசாலைகள் நடத்துவாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்களையும் வஸ்திரங்களையும் வாங்கி கொடுக்கறது வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். அது ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கொண்டக்கடலைன்னுல ரெண்டு விதமான கொண்டக்கடலை இருக்குது. கருப்பு கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க, வெள்ளை கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வந்து குருவுக்கு உகந்தது தான். இருந்தாலும் அந்த கருப்பு கொண்ட கொண்டக்கடலைங்கிறது வந்து சனீஸ்வர பகவானுக்கும் உகந்ததாக இருக்கும். அதனால் கருப்பு கொண்டக்கடலையை வந்து தானமாக, பச்சையாகவே தானமாக கொடுக்கலாம். இல்லைன்னா சுண்டலாக பண்ணிவிட்டு கோயிலுக்கு வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து சும்மா கொஞ்சம் நிலவில் பண்ணாமல் ஒரு பத்து கிலோ, அஞ்சு கிலோ, இருபது கிலோ அப்படின்னு வாங்கி இதில் பண்ணி நிறைய தர்மம் பண்ணணும். அந்த மாதிரி தர்மம் பண்ணிங்கன்னா இந்த குருவினாலையும் சனியினாலும் வரக்கூடிய விளைவுகள் நீங்கி உங்களுக்கு பொற்காலமாக அமையக்கூடிய காலமாக மாறும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
கடகராசி ஏற்றமான காலம், தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலம், கூட்டு தொழிலில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம், முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலம், திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள், அதாவது தனியாக இருக்கிறவர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையில் மாற்றங்கள் இருக்கும், மாற்றத்தில் ஏற்றங்கள் இருக்கும், ஏற்றத்தின் மூலியமாக பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
நினைத்த காரியம் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தந்தையின் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கும். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த கடகராசிக்காரர்கள் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக, ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.